டோக் தெரபி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க தெரியுமா? அதாவது இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே விமான விபத்துக்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது. விமானத்தில் போகிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு விதமான ஒரு பயம் ஒன்று உருவாகி இருக்குது. விமான நிலையத்துக்கு போகிற டைமில் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு பயம், அப்பா எப்படியாவது போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பயத்தோடு தான் எல்லாருமே விமான நிலையத்துக்கு உள்ளே போகிறாங்க. இந்த மாதிரி உணர்வு ரீதியாக மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து பேசஞ்சர்ஸ் இடையே கிரியேட் ஆகியிருக்குது இந்த விமான விபத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட இந்த விமான நிலையம் சம்மந்தப்பட்ட புக்கிங் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தினரும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ புக்கிங் எல்லாம் சரியான குறைஞ்சி போட்டு இப்போ விம விமானத்தில் போகிறதுக்கே யாரும் விரு விரும்புகிறாங்க இல்லை, குறைவானவங்க தான் விரும்புகிறாங்க. போகிற போகிறவங்க கொஞ்சம் பேராக இருந்தாலும் அவங்களும் ரொம்பவுமே பயத்தோடு தான் அந்த விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அவங்கள அந்த பயத்தை எப்படியாவது நீக்கணும், அந்த உணர்வு ரீதியாக அவங்கள மாற்றணும், பழைய நிலைக்கு நாங்கள் பேசஞ்சர்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விமானம் சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ் வந்து இது சம்மந்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. அதில் தான் வந்து ஒன்று டோக் தெரபி அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது எல்லாருமே போன உடனே விமான நிலையத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே நாங்கள் எடுத்த இடவைக்கு போயிட்டு ஏரோப்ளேனில் ஏறி நாங்கள் போகிற இடத்துக்கு போக முடியாது. அங்கே போயிட்டு நிறைய டைம் வெயிட் பண்ணணும். அதுக்கு சம்மந்தப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது தானே, அந்த ப்ரொசீஜர்ஸை முடிச்சு கொண்டு தான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம். இந்த மாதிரி நாங்கள் அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுற டைம் இருக்குது தானே, அந்த டைமுக்குள்ளே எங்களோட மைண்ட் செட் வந்து எப்போவுமே அது சம்மந்தமாக தான் யோசிச்சு கொண்டிருக்கும். இந்த இந்த நாங்கள் போகிற பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு கொண்டிருப்போம். இந்த மாதிரி எப்போவுமே பயந்து கொண்டு தான் இருப்போம். அதாவது அண்மை காலங்களில் இந்த பயம் வந்து ரொம்பவுமே கூடி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ இந்த பயத்தை எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு சொல்லி விமானம் நிலையம் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தினரும் புக்கிங் சம்மந்தப்பட்டவங்களும் ஸோ ஏதாவது ஒன்று நாங்கள் செய்யணும், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அவங்களோட பயத்தை நாங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்கிறதால இந்த டோக் தெரபி அப்படின்றத உருவாக்கி இருக்கிறாங்க. டோக் தெரபி அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே க்யூட்டாக இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகள் இருக்குது தானே, அந்த நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து பேசஞ்சர்ஸ் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற இடங்களில் கொண்டு போய் விடுவாங்க. சரியா? ஸோ அதை விட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த நாய்க்குட்டியை தொடலாம், கொஞ்சலாம், தூக்கலாம், அதோட விளையாடலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யலாம். அப்படி நீங்கள் தொட்டு அதை கொஞ்சி அதை விளையாடி கொண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே ஐயோ எப்படியாவது போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்க டைமில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட மைண்ட் செட் மாறிடும், உங்களுடைய உணர்வுகள் வந்து பயத்திலிருந்து நீங்கிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அந்த பயத்தை நீக்கிறதுக்காகத்தான் இந்த டோக் தெரபி இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதல் வந்து இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவினுடைய ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து இதை ஃபர்ஸ்ட்டு அவங்க செய்து பார்த்துருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு வகையில் சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தினுடைய நிர்வாகத்தினர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த டோக் தெரபி மூலம் அவங்களோட மைண்ட் செட்டை மாற்றி அவங்களோட உணர்வுகளை மாற்றி மனிதர் எல்லாருக்குமே பயம் இருக்குன்னு தானே, அந்த பயத்திலேருந்து அவங்கள நீக்கி எதிர்காலத்தில் அவங்கள அந்த பயத்தை நீக்கி இன்னும் அந்த பழமைய மாதிரி, அதாவது ஏற்கனவே இந்த விமான விபத்துகளுக்கு முன்னதாக இருந்த பேசஞ்சர்ஸை மாதிரி அதே மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நாங்கள் உருவாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவங்க இந்த ட்ரையோண்ட பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது இந்த டோக் தெரபி இப்போ சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த டோக் தெரபியை மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நாங்கள் செய்ய போகிறோம். அதாவது வரக்கூடிய பேசஞ்சர்ஸை வந்து பயம் இல்லாமல் அவங்கள அவங்களுடைய ப பயணங்களை நாங்கள் பயம் இல்லாமல் உருவாக்குறதுக்கு நாங்கள் நிறைய விஷயங்களை யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த யோசிச்ச ஒரு விஷயந்தான் இந்த டோக் தெரபி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நாங்கள் செய்கிறதுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தினுடைய நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.